So hey guys, welcome to Peri Vlog. So இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா சென்னை எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் தான் காய்ஸ் இருக்கோம். ஸோ ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து ஒரு ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி வந்து பண்ண போகிறோம். ஸோ ஆமாம், இப்போலாம் வந்து அவ்வளோவா வந்து வரத்தில்லைன்னு சொல்லிட்டு எனக்கே வந்து தெரியுது. வாரத்தில் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ தான் பார்த்தீங்கன்னா வந்து போட்டு இருக்கோம். பட் ஆனால் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கண்டினியூஸாக வந்து போட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகே. ஸோ ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து சென்னை எக்மோர்லேருந்து எங்கே ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா வேளாங்கண்ணி வரலும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி வந்து பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து சென்னை எக்மோர்லேருந்து பண்ணியிருக்கோம் வேளாங்கண்ணி. பட் அது வந்து டேரக்ட் ட்ரெயின் கிடையாது. சென்னையிலேருந்து நாகப்பட்டினம் போயிட்டு அப்படியே வந்து கனெக்டட் ட்ரெயின் பிடிச்சி தான் வந்து போயிருப்போம். பட் இன்றைக்கி நம்ம சென்னை எக்மோர்லேருந்து டேரெக்டாக வேளாங்கண்ணி வரலும் ஒரு சூப்பரான ஸ்பெஷல் ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அது என்ன ட்ரெயின்லனா zero six zero three seven Velankanni summer special fare express guys. So ஆமாம், ஸோ இந்த ட்ரெயினில் தான் பார்த்தீங்கன்னா வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த ஒரு ட்ரெயின் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பெர்மனெண்ட்லாம் கிடையாது, டெம்பரரியாக தான் வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. மே செவன்டீன்லேருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. I think வந்து ஜூன் செவன்டீன் வரலும் நினைக்கிறேன். ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணால் வந்து நல்லாயிருக்கும் தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ ஓகே, இப்போ வந்து டைம் லெவல் தேர்ட்டி ஆகிடுச்சு. நம்மளோட ட்ரெயினோட டைமிங் சென்னை எக்மோர்லேருந்து லெவன் ஃபிஃப்டி, அதாவது வந்து பதினொன்று ஐம்பதுக்கு தான் இங்கேருந்து வந்து டிபார்ட் ஆகுது. ஓகே, அவங்களோட ரேக்ஸு லோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பக்காவாக வந்து கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபைவ்ல தான் வந்து நிற்கிதுன்னு சொல்லிட்டு வேர் is my ட்ரெயினில் வந்து போட்டிருக்கு. ஸோ நாங்கள் போயிட்டு மற்ற விஷயத்தை எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வாங்க, இந்த ஒரு சூப்பரான ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னியில் என் கூட சேர்ந்து நீங்களும் வந்து ட்ராவல் பண்ண வாங்க போகலாம். கைஸ், பிளாட்ஃபார்முக்குள்ளே வந்தாச்சு. பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபைவ்னு தான் வந்து போட்டிருந்தாங்க வேர் is my ட்ரெயினில். அதான் சொல்லியிருக்கேன் நான் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பிளாட்ஃபார்ம் நம்பர் செவனில் வந்து நின்றுருக்காங்க கைஸ் நம்மளோட பையன். ஸோ பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்ட் கோச்சு செம்ம காலியாக இருக்குது கைஸ். கிட்டத்தட்ட எத்தனை திரும்ப கொடுத்துருக்காங்க, எஸ்எல்ஆர்டி ஒன்று ஃப்ரண்ட்டில் இருக்குது, அன்ரிசர்வ்ட் அப்படியே தொடர்ந்து மூணு கொடுத்துருக்காங்க கைஸ் அந்த எஸ்எல்ஆர்டிக்கு பின்னாடியே. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியான காலியாக இருக்குது. நான் கூட எக்ஸ்பெக்டே பண்ணல, சரி செம்ம கூட்டம் இருக்கும் தான் நினச்சேன். பட் சரியான காலியாக இருக்குது. இப்போதைக்கு அந்த கோச்சஸ் பற்றி பார்த்தோம்னா எத்தனை எக்ஸாக்டாக கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு வந்து தெரில. ஸோ போயிட்டு கால்குலேட் பண்ணிட்டு வரேன். பட் அன்ரிசர்வ்ட் இருக்குது, ஸ்லீப்பர் இருக்குது, செகண்ட் ஏசி இருக்கா தேர்ட் ஏசி இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரில. பட் இப்போ புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க கோச்சஸ்ஸு. அது ஸ்டார்டிங் வந்து மே செவன்டீன் வந்து ஒரு கோச்சஸோட பார்த்தீங்கன்னா வந்து ரன் ஆகிட்டு இருந்தது. ஆஃப்டர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு வந்து திரும்பியும் கோச்சஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்கன்ட்டு வந்து போட்டிருக்காங்க அஃபிஷியலாக வந்து. பட் நான் ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்கிறேன் எத்தனை கோச்சஸ் வந்து இருக்குது, என்னென்ன கோச்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போக போக கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இப்போ போயிட்டு இன்னும் லோக்கோ நம்மளை வந்து புல் பண்ணதை வந்து பார்க்கலாம். பயங்கரமாக இருக்குது. ப்ளூ கலர் ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா லோக்கோ வந்து கொடுத்துருக்காங்க. I think வேகுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் ஸோ இன்னும் லோக்கோன்னு வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ கைஸ், இன்னும் லோக்கோ கொடுத்துருக்காங்கன்னா two eight zero four three vac seven guys. So இவன் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளை வந்து புல் பண்ண போகிறான். I think loco reversal இருக்குன்னு நினைக்கிறேன் நாகப்பட்டினமில். ஸோ பார்ப்போம், லோக்கோ ரிவர்சல் இருந்தால் கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். இந்த பாருங்க செம்மையாக இருக்குது சார். எல்ஹெச்பி கொடுத்துருக்கலாம், பட் ஐசிஎஃப் தான் பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிற கோச்சு எஸ் டூவில் செவன்ட்டி ஒன்று சைடில் ஒயரே பார்த்தீங்கன்னா வந்து கிடச்சிருக்கு. ஸோ வாங்க என்ஜாய் பண்ணுவோம். மற்ற விஷயம் எல்லாமே ட்ரெயின் டிபார்ட் ஆனோடனே கண்டினியூ பண்ணுறேன். வாங்க போகலாம்.
வாய்ஸ் நம்மளோட ட்ரெயின் பொறுத்த வரலுமே சென்னை எக்மோர்லேருந்து ஷார்ப்பாக பதினொன்று ஐம்பதுக்கெலாம் வந்து டிபார்ட் ஆகிடுச்சுன்னே சொல்லலாம். ஒரு எஸ் ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயம் என்ன தெரியுமா கைஸ், செம்ம காலி. சரி ஓகே, ஸ்லீப்பரில் பார்த்தீங்கன்னா வந்து காலியாக இருக்குது, அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் அன்ரிசர்வ் கோச் வந்து இந்த ட்ரெயின் பொறுத்தவரையிலும் எக்கச்சக்கமாக வந்து கொடுத்துருக்காங்க. கோச்சஸ் பற்றி போக போகணும்னு சொல்கிறேன். பட் ஸ்டார்டிங் இன்ஜினுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா எஸ்எல்ஆர்டி ஒன்று இருக்குது, நாலு தொடர்ந்து அன்ரிசர்வ் கோச் இருக்குது. செம்ம காலி கைஸ். எல்லா கோச்சஸும் பார்த்தீங்கன்னா வந்து காலியாக இருக்குது. அன்ரிசர்வ்டாக இருக்கட்டும், தேர்ட் ஏசி கொடுத்துருக்காங்க அதாக இருக்கட்டும், ஸ்லீப்பராக இருக்கட்டும், ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம காலியாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஸ்பெஷலான ஒரு ட்ரெயின் ட்ராவலில் ஒரு ஸ்பெஷலான லோக்கோ நம்மளை வந்து புல் பண்ணிட்டு போயிட்டுருக்கு, வேக் செவன். ஸோ இந்த ஒரு லோக்கோ வந்து எந்த ஒரு ட்ரெயினை வந்து புல் பண்ணி நம்ம வந்து ட்ராவல் பண்ணதே கிடையாது. இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஸோ அது மட்டும் இல்லாமல் தாம்பரத்தில் எவ்வளோ பேர் வந்து ஏறாங்கன்னு பார்ப்போம். இங்கே காலியாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே ஃபில் பண்ணுறாங்களான்றத தாம்பரம் வந்தோடனே தெரிய போகுது. ஸோ தாம்பரத்தில் கண்டினியூ பண்ணுறோம். ஓகேயா கைஸ், தாம்பரம் தாண்டி நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ தாம்பரமில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணாத கூட்டம் வந்து ஏறினாங்கன்னே சொல்லாங்க. செம்ம கூட்டம் தாம்பரத்தில். அன்ரிசர்வ்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக ஃபுல்லாக இருக்கும். பட் ஸ்லீப்பர் ஓகே, ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஏறி இருக்காங்கன்னே சொல்லலாம். பட் அன்ரிசர்வ்டு பொறுத்தவரையிலும் சென்னை எக்மோரில் செம்ம காலியாக இருந்துச்சுல்ல. பட் தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா ஜாம் பேக்ட் ஆகிடுச்சுன்னே சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு. ஒரு ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு லேட் நைட்டில் அந்த ட்ராவல் பண்ணுறதுனால நம்ம வந்து இப்போ செங்கல்பட்டு வரப்போகுது, அதாவது வந்து ஒன்றரை மணிக்குன்னு நினைக்கிறேன். ஸோ செங்கல்பட்டுலேயும் பார்த்தீங்கன்னா தூங்க போகிறோம். தூங்கிட்டு I think ஆறு மணிக்கு மயிலாடுதுறை பார்த்திங்கன்னா வந்து ரீச் பண்ணுது நம்மளோட ட்ரெயின். மயிலாடுதுறையில் பார்த்தீங்கன்னா வந்து முழிக்க போகிறோம். செம்மையான தூக்கம் வருது. இந்த ட்ரெயின் பொறுத்தவரையிலும் ரெண்டு லோக்கோ ரிவர்சல் இருக்குது கைஸ். ஒன்று வந்து திருவாரூரில் இருக்குது. திருவாரூரில் மாட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினமில் பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கோ ரிவர்சல் இருக்குது. ஸோ ரெண்டு இருக்குது. அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி என்னாச்சும் வந்து எழுந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஆறு மணிக்கெலாம் மயிலாடுதுறை வந்து எழுந்துக்கிறோம். ஓகேயா? ஸோ எஸ், செங்கல்பட்டு வந்தோடனே அங்கே வந்து எவ்வளோ பேர் ஏறுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் குட் நைட் சொல்லிட்டு தூங்க வேண்டியதுதான்.
Chengalpattu தாண்டி நம்மளோட ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஓரளவு கூட்டம் பார்த்தீங்கன்னா வந்து ஏறினாங்கன்னே சொல்லலாம் செங்கல்பட்டில். ஸோ ஓகே கேஸ், நான் வந்து தூங்க போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் பற்றி இங்கேயே வந்து சொல்லிட்டு போயிடுறேன். Zero six zero three seven Chennai Egmore to Velankanni summer special fare express பற்றி நம்ம வந்து சொல்லணும்னா, சென்னை எக்மோர்லேருந்து ஷார்ப்பாக பதினொன்று ஐம்பதுக்கெலாம் டிபார்ட் ஆகி வேளாங்கண்ணியில் அடுத்த நாள் காலையில் எட்டரை மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து ரீச் பண்ணிடுது நம்மளோட ட்ரெயின். அது மட்டும் டெய்லி அவைலபிளான்னு கேட்டிங்கன்னா கிடையாது guys. So Friday and Sunday மட்டும் தான் வந்து அவைலபிள். வீக்லி ட்வைஸ் மட்டும் தான் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டுருக்காங்க. ஓவராலாக முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டரை எட்டு மணி நேரம் நாற்பது நிமிஷத்தில் வந்து ரீச் பண்ணுது நம்மளோட ட்ரெயின். ஆல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஸ்டேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறது ஸ்லீப்பர் கோச்சில் சென்னை எக்மோர்லேருந்து ஒரே ஸ்ட்ரெச்சாக வேளாங்கண்ணி வரல தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ டிக்கெட் ப்ரைஸ் முந்நூற்றி முப்பது ரூபா மட்டும் தான் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரலும் சென்னை எக்மோர் வந்து வேளாங்கண்ணி ஒரு பெஸ்ட் ஆப்ஷனான்னு கேட்டிங்கன்னா நான் வேளாங்கண்ணி ரீச் பண்ணோன்னே சொல்கிறேன். ஏன்னா I think இப்போ இது வரைக்கும் வந்து ட்ராவல் பண்ணும்போது ஓகே, இதை விட வந்து பெட்டர் ஆப்ஷன்லாம் இருக்க மாதிரி எனக்கு வந்து தெரியுது. பட் ஃபுல்ஃபில்லாக வந்து ஜேர்னி முடியட்டும், ஆஃப்டர் அதுக்கப்புறம் வந்து சொல்லலாம். ஏன்னா நிறைய வழி இருக்குன்னு தெரியுது. பஸ்ஸில் போகலாம், கனெக்டட் போனாலே வந்து I think சீக்கிரமாக போய் ரீச் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பட் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன் என்னன்ட்டு. ஸோ ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செங்கல்பட்டில் தூங்கிட்டு எங்கே வந்து எழுந்துக்க போகிறோம்னா ஆறு மணிக்கு ஷார்ப்பாக மயிலாடுதுறையில் பார்த்தீங்கன்னா வந்து எழுந்துக்க போகிறோம். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா இது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா ரெண்டு லோக்கோ ரிவர்சல் இது வரைக்கும் I think நம்ம ட்ராவல் பண்ணதுலேயே லோக்கோ ரிவர்சல் ரெண்டு வாட்டி நடந்து பார்த்ததே கிடையாது. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமு திருவாரூரில் நாகப்பட்டினமில். ஸோ முடிஞ்சால் கவர் பண்ண பார்க்குறேன், இல்லைனா இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து பேசிடுவோம். ஸோ கேஸ், ஆறு மணிக்கு ஷார்ப்பாக மயிலாடுதுறையில் மீட் பண்ணுவோம். Bye bye, good night.
Guys good morning. நம்மளோட ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மயிலாடுதுறை தாண்டி வந்து போயிட்டுருக்கு. ஒரு நல்ல தூக்கனே சொல்லலாம். ஸோ அதேமாரி கைஸ் சிதம்பரமாக இருக்கட்டும், சீர்காழியாக இருக்கட்டும், ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஏறி மயிலாடுதுறையில் இறங்குனவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து நல்லா நோட் பண்ணேன். அதேமாரி கைஸ் இதை வந்து ஒரு கோஇன்சிடெண்ட்டாக வந்து நடந்துச்சான்னு எனக்கு வந்து தெரில. லாஸ்ட் ட்ரெயின் ட்ராவல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருநெல்வேலி ஸ்பெஷல் ஃபேர் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். இது வந்து வேளாங்கண்ணி சம்மர் ஸ்பெஷல் ஃபேர். ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்கன்னா டிடிஏ வந்து வரலை. தெரில இது வந்து இந்த ஒரு ஸ்பெஷல் ஃபேர்னால் இப்படியா எல்லாம் வந்து இது கோஇன்சிடெண்ட்டாக வந்து நடந்துச்சான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரில. ஸோ அதேமாதிரி உங்களுக்கு எதாவது நடந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். I think இன்னும் வந்து மூணு ஸ்டேஷன் தான் நினைக்கிறேன். திருவாரூர், நாகப்பட்டினம், அதில் ரெண்டு ஸ்டேஷன் தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த ரெண்டு ஸ்டேஷன்லேயே வந்து லோக்கோ ரிவர்சல் இருக்குது. திருவாரூர்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ லோக்கோ ரிவர்சல், நாகப்பட்டினம்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து லோக்கோ ரிவர்சல். பட் அது என்ன லோக்கோன்றது நம்ம அங்கே போயிட்டு ரீச் பண்ணோன்னே தான் வந்து பார்த்து சொல்ல முடியும். ஸோ ஓகே ஸோ ஓகே எஸ். அதேமாதிரி இந்த ஒரு ட்ரெயின் பொறுத்தவரையிலும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஜூன் செவன்டீன் வரலும்னு வந்து இப்போதைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பட் எக்ஸ்டெண்ட் பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சென்னையிலேருந்து கிளம்பும் போது ஒரு சில பேர் தான் பார்த்தீங்கன்னா வந்து இருந்தாங்க. பட் தாம்பரம்னு பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேர் வந்து ஏறினாங்கன்னே சொல்லலாம். சென்னையிலேருந்து வேளாங்கண்ணிக்கு போகிற ஒரே டைரக்ட் ட்ரெயின் இப்போதைக்கு வந்து இவன் மட்டும்தான் இருக்கான். ஸோ அதனால் வந்து நிறைய மக்கள் வந்து எதிர்பார்த்துட்ருப்பாங்கன்னே சொல்லலாம். இந்த ஒரு ட்ரெயினை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு பெர்மனன்ட் ட்ரெயினாக வச்சா கூட செமையாக இருக்கும்னே சொல்லலாம் கைஸ். ஸோ ஓகே, திருவாரூர் வரட்டும், பார்ப்போம்.
கைஸ் திருவாரூரில் லோக்கோ சேஞ்ச் பண்ணி ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாகப்பட்டினமே வந்து ரீச் பண்ணிட்டோம். திருவாரூர்லேயே ஆல்மோஸ்ட் வந்து காலி கைஸ். ஸோ ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் பார்த்தீங்கன்னா திருவாரூர்லேயே வந்து இறங்கிட்டாங்க. அப்புறம் நாகப்பட்டினமில் ட்ரெயினே வந்து காலி ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஸோ அதை பாருங்க, ஸோ யாருமே இல்லை. ஒரு கோச்சில் என்ன ஒரு அஞ்சாறு பேர் தான் வந்து இருப்பாங்க போல். செம்ம வேலை ஆயிடுச்சு நாகப்பட்டினமில். Because அந்த ஒரே ஒரு ரீசனால தான் நம்ம சென்னையிலேருந்து வேளாங்கண்ணிக்கு ஒரே ஒரு ட்ரெயின். ஸோ அந்த ஒரு ரீசனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிக்கினாங்க. ஆள் தாங்க நாகப்பட்டினம்லேருந்து வேளாங்கண்ணி போகிறவங்களும் வந்து நிறைய பேர் வந்து இருக்க மாட்டாங்க என்னை பொறுத்தவரையிலும். ஸோ பார்ப்போம். ஸோ வேளாங்கண்ணியில் பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ பேர் இறங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வேளாங்கண்ணியில் இறங்கினோடனே தான் தெரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இந்த கோச்செல்லாம் வந்து காலியாக இருக்கும். பட் வேளாங்கண்ணியில் இறங்கும்போது பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடு இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பார்ப்போம். பட் இப்போதைக்கு நம்ம கோச்சில் வந்து செம்ம காலியாக தான் வந்து போயிட்டுருக்கு. அப்போ இன்னொரு ஒரு லோக்கோ ரிவர்சல் பார்த்தீங்கன்னா வந்து எடுத்திருக்காங்க. இது ஆல்சோ வந்து டீசல் லோக்கோ தான் வந்து எடுப்பாங்க. ஸோ கைஸ் வேளாங்கண்ணி இறங்கிட்டு விலாக் வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ கைஸ் நாகப்பட்டினம் பொறுத்தவரையிலுமே பார்த்தீங்கன்னா அந்த இறாலை வந்து ப்ரீட் பண்ணுறதுன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஃபேமஸ். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் தேங்கி இருக்குல்ல. ஸோ அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மாதிரி மோட்டர் மாதிரி வைப்பாங்க கைஸ். அது வந்து நைட் டைமில் வந்து அதிகமாக வைப்பாங்க. பட் நான் லாஸ்ட் டைம் வரும்போது வந்து பார்த்தேன் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் ஃபுல்லாக வற்றி போய் கிடக்குது கைஸ். செம்ம வெயில் போல். ஸோ சென்னையில் மட்டும்தான் வெயில்னு நினச்சா இங்கேயும் வந்து பொல பொலன்னு பொழந்துருக்கு. இதோ பாருங்கள், இந்த மாதிரி வந்து தண்ணி இருக்கும். இதெல்லாம் வந்து இறால வந்து ப்ரீட் பண்ணுறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து அங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு அதை பாருங்க கைஸ், அந்த மிஷின் வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இதை பாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அதுதான் வந்து இறால வந்து ப்ரீட் பண்ணுறதுக்காக வச்சுருக்க மோட்டர் போல் அது. இதை பாருங்க, நல்லா உங்களுக்கு கிளியராக தெரியுதுலாம்.
கைஸ் ஃபைனலி நம்ம வேளாங்கண்ணி ரீச் பண்ணியாச்சு. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் டிலே இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ட்ரெயினோட கோச்சஸ் பற்றி வந்து சொல்லிடுறேன். பதினெட்டு கோச்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேயா, அதில் வந்து எட்டு அன்ரிசர்வ்ட் கோச் இருக்குது. ஃப்ரண்ட்டில் நாலு, பேக்கில் பார்த்தீங்கன்னா நாலு அன்ரிசர்வ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்எல்ஆர்டி பொறுத்தவரையில் ரெண்டு இருக்குது. அப்புறம் வந்து தேர்ட் ஏசி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸ்லீப்பர் ஆறு இருக்குது. ஸோ ஓவராலாக பதினெட்டு கோச்சஸ் நம்மளோட வேளாங்கண்ணி சம்மர் ஸ்பெஷல் ஃபேர் எக்ஸ்பிரஸில். ஸோ நம்ம தாங்க இந்த ஒரு ட்ரெயினை வந்து ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து யாரும் வந்து பண்ணலன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ட்ரெயினை Chennai to Velankanni direct summer special fare எக்ஸ்பிரஸை வந்து நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கவர் பண்ணுறோம் தமிழில். ஸோ ஓகே இந்த ஒரு ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி பற்றி வந்து சொல்லணும்னா, நான் கூட ஸ்டார்டிங்கில் என்னமோ ஏதோன்னு நினச்சேன். அப்படின்னா எப்படி சொல்கிறதுனா, ஸோ இதை விட வந்து பஸ் வந்து பெட்டராக இருக்கும் போல் அப்படின்னு வந்து நினச்சேன். பட் பஸ்ஸு வந்து சென்னையிலேருந்து வேளாங்கண்ணி வரணும்னா எட்டரை மணி நேரம் எடுத்துக்குது. ஓகேயா, டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாவோ சம்திங் அவ்வளோதான் வந்து வருது. எஸ் எஸ்சிடிசினா முந்நூற்றி நாற்பது ரூபா சம்திங் தான் வருது. பட் நீங்கள் வந்து ட்ரெயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஸ்லீப்பரில் சென்னையிலேருந்து வேளாங்கண்ணி வரல முந்நூற்றி முப்பது ரூபா மட்டும் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுவும் வந்து எட்டு ஹவர் நாற்பது நிமிஷம் வந்து எடுத்துக்குதுன்னே சொல்லலாம். ஸோ என்னை பொறுத்தவரையிலும் இன்னொரு வாட்டி வேளாங்கண்ணி வரணும்னா கண்டிப்பாக இந்த ட்ரெயின் நான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு பெஸ்ட்டு ட்ரெயின் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா படுத்துக்கிட்டே நீங்கள் கம்ஃபர்டபுளாக வரணும்னா ஒரு சூப்பரான ட்ரெயின். ஸோ உங்களுக்கு வந்து ஓகே எனக்கு வந்து ஏசியில் வரணும் அது இதுன்னு வரணும்னா அது உங்களோட இஷ்டம். ஏன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா தேர்ட் ஏசி இருக்குது. பட் இந்த ட்ரெயினை வந்து டெய்லி ரெகுலர் ட்ரெயினாக வந்து வச்சாங்கன்னா இன்னும் செமையாக இருக்கும். ப்ளஸ் வந்து பெர்மனன்ட் ட்ரெயினாக வந்து மாற்றினாங்கனாலும் இன்னும் சூப்பராக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃப்ரைடே அண்ட் சண்டே மட்டும் தான் அவைலபிள். ஸோ வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் தான் வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதேமாதிரி ஜூன் செவன்டீன்டோட பார்த்தீங்கன்னா இந்த ரன்னை வந்து முடியுதுன்னு வந்து சொல்கிறாங்க. தெரில கைஸ், ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இவ்வளோ கூட்டம், செம்ம கூட்டம் வந்து இறங்குனாங்கன்னே சொல்லலாம். நான் சொன்னேன்ல வேளாங்கண்ணியில் பார்த்தீங்கன்னா இறங்குறதுக்கு சான்ஸ் இருக்குன்ட்டு, அதேமாரி நிறைய பேர் வந்து இறங்கிட்டாங்க. ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நிறைய பேருக்கு வந்து தெரியாமையும் இருக்குது சென்னையிலேருந்து டேரக்ட் ட்ரெயின் இப்படி வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Okay, so okay guys, bye bye, love you all and keep supporting. இன்னொரு ஒரு அருமையான சூப்பரான ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னியில் மீட் பண்ணுவோம். Bye bye, love you all and keep supporting.